ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆனந்த். ஸோ நாளைக்கு லெவல்ஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி இன்றைக்கி மார்க்கெட் எப்படி நடந்திருக்கு அப்படின்றத பார்ப்போம். உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். சாரி, இன்றைக்கி கொஞ்சம் வந்து நான் அம்மா வீட்டுக்கு போயிட்டேன். ஸோ அதனால் கொஞ்சம் என்னால் மார்க்கெட்டில் எப்படி என்ன நடந்திருக்குன்றது என்னால் சரியாக கவனிக்க முடியல. ஏன்னா இன்றைக்கி தீபாவளின்றனால அம்மா வீட்டுக்கு போயிட்டு இப்போ தான் வந்தோம். சரி, வந்தோடனே சரி மார்க்கெட்டில் என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தோம்னா நம்மளுக்கு கிளியராக புரியுது. நம்மளோட அனாலிசிஸ் படி தான் இன்றைக்கி மார்க்கெட் மூவ் ஆயிருக்குன்றது உங்களுக்கு கிளியராக தெரிஞ்சிருக்கும். ஓகேவா? சரி, ஓகே. இந்த கேப் கொடுத்தது எதுக்கு ப்ரோ? நம் நேற்று நம்ம வந்து என்ன சொல்லியிருந்தோம்னா ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து கண்டினியூ பேட்டர்னில் தான் ஓப்பன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி கண்டினியூ பேட்டர்னில் ஓப்பன் பண்ணாங்கன்னா மேலே நம்ம டார்கெட்டு கிளியராக சொல்லிட்டோம். அப்சைடில் கேப் அப் ஆனாலும் அங்கேருந்து நம்மளுக்கு ஒரு சின்ன டவுன் ட்ரெண்ட் வந்துட்டு அகெயின் மேலே போவாங்க அப்படின்றத நம்ம சொல்லியிருந்தோம். So suppose gap up gap down ஆகியிருந்தாலுமே நம்மளுக்கு இங்கேருந்து மேலே போவாங்க அப்படின்றது தான் நம்ம நேற்று வீடியோவில் கிளியராகவே சொல்லியிருந்தோம். ஆல்ரெடி நம்ம பிரதர் ஒருத்தவர் மெசேஜ் பண்ணியிருந்தார் நேற்று. ஸோ அவர் வந்து மார்க்கெட் எந்த சைடில் எந்த டைரெக்ஷனில் போகும் அப்படின்றது எங்களுக்கு கொஞ்சம் கிளியராக சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி என்கிட்ட கேட்டிருந்தாங்க. ஆக்சுவலாக அவருக்கு நான் மெசேஜ்லேயே ரிப்ளை கொடுத்துருந்தேன். நீங்கள் மார்க்கை நேற்று நம்ம போட்ட வீடியோவை நீங்கள் கிளியராக பார்த்தீங்கனாலே உங்களுக்கு ஒரு கிளியரான புரிதல் கிடைக்கும் ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு நம்ம மெசேஜ்லேயே ரிப்ளை கொடுத்துருந்தோம். ஏன்னா நம்ம நேற்றே சொல்லிட்டோம், இந்த அதாவது ஃப்ரைடே வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் முடிச்சிட்டாங்க. அந்த ஃபிஃப்டி பர்சன்டேஜ் முடித்தாலும் அடுத்த ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி பர்சன்டேஜுக்கு அவங்க மார்க்கெட்டை மூவ் பண்ணி கொண்டு போக தான் செய்வாங்க. அதை அந்த ஃபிஃப்டி பர்சன்டேஜ் முடித்ததுக்கப்புறம் வேணால் மார்க்கெட் வந்து டைரக்ஷன் திரும்பலாம். ஓகேவா? இது நம்ம வந்து நம்மளுக்கு கிளியரான ஒரு விஷயம் புரியும். சரி, ஓகே. இன்றைக்கி நம்மளுக்கு மார்க்கெட்டில் என்ன நடந்திருக்குது, நம்ம வந்து உங்களுக்கு வந்து நேற்று வந்து நம்ம சொல்லியிருந்தது முந்நூற்றி அறுபது நம்ம கிளியராக சொல்லியிருந்தோம். சரியா? இந்த முந்நூற்றி அறுபதை அஞ்சாக டிவைட் பண்ணிங்கன்னா எவ்வளோ வரும் ப்ரோ? மிஞ்சி அஞ்சாக டிவைட் பண்ணிங்கன்னா ஆமாம் எழுபது பாயிண்ட் வரும். ஓகேவா? அந்த எழுபது பாயிண்ட்டுக்கு நம்மளுக்கு மார்க்கெட் ரியாக்ட் பண்ணியிருக்கான்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளியராக புரியும். ரியாக்ட் பண்ணியிருக்குன்றது உங்களுக்கு கிளியராக புரியும். ஓகேவா? இங்கேருந்து நீங்கள் மேலே அப்சைடில் கொண்டு போய் வச்சு பாருங்கள். கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஏழுன்னு பதினாலு, அதாவது நூற்றி நாற்பது. ஆனால் இங்கே எவ்வளோ வந்திருக்குது? நூற்றி முப்பத்தி ஏழு. கரெக்டாக எதுக்கு பட்டிருக்காங்கன்றது தெரியுதா? சரி, ஓகே, இதெல்லாம் இருக்கட்டும். நம்ம சொல்லியிருந்தது வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கேருந்து கண்டினியூ பேட்டர்னாக ஓப்பன் ஆகி மேலே போகணும். சரி, அப்படியே போயிருக்காங்க. எது வரைக்கும் போயிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கனாலே உங்களுக்கு கிளியரான ஒரு விஷயம் புரியும்.
பார்த்தீங்கனாலே தெரியுதா? இரநூத்தி பதினாலு, சாரி ஆமாம் இரநூத்தி பதினாலு அது வரைக்கும் வந்திருக்காங்க. அப்போ மூவேலாம் இருபத்தி ஒன்று. அப்போ இருபத்தி ஒன்றுக்கு நீங்கள் பார்த்தீங்கனாலும் எப்படி நம்மளுக்கு மார்க்கெட் ரியாக்ட் பண்ணியிருக்குன்றது உங்களுக்கு தெரியுதா? சரி, எதுக்கு ப்ரோ இந்த கேப்பப் கொடுத்துருக்காங்க, சரி இந்த கேப்பப் எங்கேருந்து வந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா வேறு ஒன்றும் வேணாம். நேற்று நம்மளுக்கு ஃப்ரைடே, சாரி ஆமாம் ஃப்ரைடே வந்து உங்களுக்கு ஒரு அப் மூமெண்ட் கொடுத்து ரேலி கொடுத்து அங்கேருந்து கீழே டவுன் சைடில் எந்த அளவுக்கு இறக்கி கொண்டு வந்தாங்கன்றது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும் ஃப்ரைடே மூமெண்ட்டு. ஸோ அந்த மூமெண்ட்டை அப்படியே நீங்கள் அப்படியே கேட்ச் பண்ணிக்கோங்க, வேறு எதுவுமே வேணாம். இங்கே வந்த மார்க்கெட் வந்து இந்த இடத்துக்கிட்ட, சாரி இந்த இடத்துக்கிட்ட வந்த மார்க்கெட்டு நமக்கு இங்கே வந்து இதை கம்ப்ளீட் பண்ணிட்டு தான் போகணும், சரியா? ஆனால் அதை கம்ப்ளீட் பண்ணாமல் மேலே கொண்டு போயிருக்கு நிப்பாட்டியிருக்காங்க. ஸோ அங்கேருந்து உங்களுக்கு இங்கே கீழே வரைக்கும் ஒரு ஸ்கேல் வச்சு அளந்து பாருங்கள், உங்களுக்கு ஒரு கிளியரான விஷயம் புரியும். அதே எண்பத்தஞ்சு இருபத்தஞ்சாயிரத்தி எண்பத்தஞ்சு நம்ம கிட்டத்தட்ட அந்த ஒரு மாதமாகவே அந்த லைன் வந்து இருக்குது, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இந்த இதுக்கு எந்த அளவுக்கு ரியாக்ட் பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கள். இப்போ நூற்றி பதினெட்டு பாயிண்ட் வருதா? அப்படியே நீங்கள் மேலே கொண்டு போங்க, உங்களுக்கு இன்னும் ஒரு கிளியரான புரிதல் கிடைக்கும். பாருங்கள், அதில் வந்து நூற்றி பதினெட்டு, இதில் வந்து நூற்றி இருபத்தி ஒன்று, ஒரு நாலு பாயிண்ட்டு தான் டிஃப்ரெண்ட். இதுக்கும் அதுக்கும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாலு பாயிண்ட் தான் டிஃப்ரெண்ட். இந்த நாலு பாயிண்ட் டிஃப்ரெண்ட்டில் தான் உங்களுக்கு மார்க்கெட்டை மேனிப்புலேட் பண்ணி ஒரு அப்சைடில் கொண்டு போய் நிப்பாட்டியிருக்காங்க. அதாவது அப்ச கேப் அப்பில் உங்களுக்கு கொண்டு போய் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க இன்றைக்கி டேவை. உங்களுக்கு கிளியராக தெரியும். தெரிஞ்சிருச்சா? சரி, ஓகே. இதில் எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா நம்ம இங்கேருந்து நம்ம கேப் அப் ஆகி அங்கேருந்து ஒரு கீழே டவுன் சைடில் வந்துட்டு அப்சைடில் போவாங்கன்றதை நம்ம சொல்லியிருந்தோம். ஏன் ப்ரோ இன்றைக்கி அந்த மாதிரி பண்ணலை? ஏன்னா ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா, சாரி வெடி வெடிக்கிறாங்க அதனால தான். ஆல்ரெடி பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நம்ம அவங்களுக்கு ரீச் பண்ண வேண்டிய லெவலை வந்து அவங்க ஆல்ரெடி ரீச் பண்ணிட்டாங்க. அந்த ஃபைவ் மினிட்ஸ் கேண்டில்லையே வந்து உங்களுக்கு ஃபுல்லாக ரீச் பண்ணி அவங்களோட செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ப்ராஃபிட் புக்கிங்கே கிளியர் பண்ணி முடிச்சிட்டாங்க. அப்போ முடிச்சிட்டாங்கன்னா என்ன பண்ணுவாங்க அடுத்தது? அப்போ அன்றைக்கி ஃபுல்லாக டே ஃபுல்லாக உங்களுக்கு அந்த இதுக்குள்ளேயே தான் கொண்டு போவாங்க. ஒரு எப்படி ப்ரீமியம் டிகே பண்ணுற மாதிரியே கொண்டு போவாங்க. ஏன்னா நாளைக்கு நிஃப்டியோட எக்ஸ்பைரி வேறு இருக்குது. அப்போ ப்ரீமியம் டிகே பண்ணுற மாதிரி தான் அன்றைக்கி ஃபுல்லாக கொண்டு போவாங்க. ஏன்னா ஃபைவ் மினிட்ஸ் கேண்டில்லையே உங்களுக்கு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் முடிஞ்சிருச்சு, உங்களுக்கு நல்லாவே கிளியராக தெரியும். அதுவும் இல்லாமல் நம்ம கிளியராக ஒரு விஷயத்த சொல்லியிருப்போம், ஃபைவ் மினிட்ஸ் கேண்டில் எந்த பக்கம் பிரேக் அவுட் ஆகுதோ அந்த பக்கம் தான் நம்மளுக்கு ஒரு ஃபர்தர் மூமெண்ட் நம்மளுக்கு மூவ் பண்ணுவாங்க அப்படின்றத நம்ம கிளியராக சொல்லியிருந்தோம். ஓகேவா? ஆல்ரெடி இன்றைக்கி எப்படி நடந்திருக்குதுன்றது நீங்கள் ட்ரேட் எடுத்திருந்தீங்கனாலே உங்களுக்கு கிளியராக தெரிஞ்சிருக்கும். ஆக்சுவலாக நான் வந்து மார்க்கெட்டில் இன்றைக்கி வரல.
அதனால் நான் மார்க்கெட்டு பக்கம் இன்றைக்கி கொஞ்சம் அம்மா வீட்டுக்கு போனனால கொஞ்சம் சுத்தமாக இந்த மார்க்கெட்டு பக்கம் எப்படி இருந்ததுன்னு நான் பார்க்கவே இல்லை. அந்த ஃபஸ்ட்டு ஒரு பத்து நிமிஷம் மட்டும் பார்த்தது தான். அதுக்கப்புறம் திருப்பி நான் வீட்டுக்கு கிளம்பி போயிட்டேன், அம்மா வீட்டுக்கு. ஓகேவா? ஸோ இது எல்லாமே உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிருக்கும். ஸோ நாளைக்கு மார்க்கெட் லெவல் பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு கிளியராக தெரியும். மேலே இருபத்தி ஆறாயிரத்தி ஐம்பது அப்படின்றது உங்களுக்கு கிளியராக தெரியும். ஆல்ரெடி நம்ம சொல்லியிருக்கோம். நீங்கள் ஃபிஃப்டூலேயே போட்டு பார்த்தீங்கனாலும் உங்களுக்கு கிளியராக தெரியும். ஓகேவா? நாளைக்கும் இன்றைக்கி எப்படி மூவ் பண்ணியிருக்காங்களோ சேம் அதே தான் நாளைக்கும் உங்களுக்கு ஒரு கிளியரான ஒரு வியூ கிடைக்கும். ஃபைவ் மினிட்ஸ் கேண்டில் எந்த பக்கம் பிரேக் அவுட் ஆகுதுன்னு பாருங்கள். பார்த்துட்டு அதுக்கப்புறமா ட்ரேட் எடுக்க ஆரம்பிங்க. ஆல்ரெடி நம்மளுக்கு இதில் வந்து செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து sorry seventy five percentage profit book பண்ணிட்டாங்க. அந்த முந்நூற்றி ஐம்பதில் நீங்கள் வந்து ரெண்டாக டிவைட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு கிளியரான விஷயம் தெரியும். ஒரு நூற்றி நூற்றி எண்பது பாயிண்ட் வரும். ஓகேவா? முந்நூற்றி அறுபதை ரெண்டாக டிவைட் பண்ணிங்கன்னா ஆக்சுவலாக நேற்று முந்தா நேற்று முடித்தது பார்த்திங்கன்னா தொண்ணூற்றி எட்டில் முடித்தாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம நேற்று போட்டு காமிச்சது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், தொண்ணூற்றி எட்டு. ஓகேவா? இங்கேருந்து ஒரு நூற்றி எண்பது பாயிண்ட் கொண்டு போய் பாருங்கள், உங்களுக்கு கிளியரான விஷயம் புரியும். நூற்றி எண்பது. ஓகேவா? இங்கேருந்து அகெயின் வந்து உங்களுக்கு ஒரு தேர்ட்டி தேர்ட்டி ஃபைவ் கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? அந்த தேர்ட்டி தேர்ட்டி ஃபைவ் எங்கேருந்து எடுத்துகிட்டு வந்திருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா இதோட லென்த்து தான். அதாவது இந்த கீழே வந்தாங்கன்னா இதோட லென்த்தியை தான் நமக்கு கொண்டு வந்திருப்பாங்க. அந்த தேர்ட்டி தேர்ட்டி ஃபைவ்ன்றது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளியராக தெரியும். நூற்றி பாயிண்ட் வருதா? சேம் அதே தான் மேலேயும் கொடுத்துருப்பாங்க. நம்ம திருப்பி திருப்பி உங்களுக்கு ஒரே விஷயத்தை தான் சொல்லுவோம். கீழே பாக்ஸ் தெரிய பாக்ஸ் தெரியோட கான்செப்ட்டு நம்மளுக்கு கிளியராக ஒர்க் ஆகுது. ஏன்னா மார்க்கெட்டில் அவங்க இந்த மாதிரி தான் மூவ் பண்ணுறாங்க. மார்க்கெட்டில் எல்லா பக்கமுமே அதாவது ஒரு அவங்களுக்குன்னு ஒரு லெவல் வச்சுருக்காங்க. அந்த லெவலை அப்படியே டிவைட் பண்ணி தான் மார்க்கெட்டில் மூவ் பண்ணுறாங்க. ஆல்ரெடி நம்ம இப்போ உங்களுக்கு போட்டு காமிச்சிட்டோம், எல்லாத்தையுமே உங்களுக்கு கிளியராகவே போட்டு காமிச்சிட்டோம். நீங்கள் இன்றைக்கி ஹை டு லோ எடுத்து பார்த்தாலுமே வந்து அந்த நூற்றி நாற்பது பாயிண்ட் வரும். இல்லை ஃப்ரைடே முடிஞ்சதுலேருந்து நீங்கள் மேலே இன்றைக்கி ஹையோட கொண்டு போய் பார்த்தாலுமே உங்களுக்கு ஒரு கிளியரான விஷயம் புரியும். இரநூத்தி இருபதில் இருபத் ஆமாம் இரநூத்தி இருபதில் முடிச்சிருப்பாங்க, இருபத்தி ஒன்றில் முடிச்சிருப்பாங்க. ஆக்சுவலாக நம்மளுக்கு வந்து மூவேல இருபத்தி ஒன்று, அப்போ இரநூத்தி பத்து நம்மளுக்கு வரணும். இந்த பத்து பாயிண்ட்டு ஒரு ஆல்ரெடி நம்ம சொல்லியிருக்கோம், பத்து பாயிண்ட்லாம் நம்ம அந்தளவுக்கு கன்சிடர் பண்ண மாட்டோம் அப்படின்றத கிளியராக சொல்லியிருக்கோம். ஏன்னா அது பத்து பாயிண்ட்டுன்றது வந்து அவங்களுக்கு சும்மா ஒரு மேனிப்புலேட் ப பண்ணுற மாதிரி தான். ஜஸ்ட்டு வந்து ஒரு அப்சைடில் போகிற மாதிரி ஒரு இது பண்ணுற மாதிரி தான், மேனிப்புலேட் பண்ணுற மாதிரி தான் அதை பண்ணுவாங்க அந்த பத்து பாயிண்ட் எல்லாமே. ஓகேவா? ஸோ நாளைக்கு மார்க்கெட் லெவல் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கிளியராக சொல்லியாச்சு. மேலே அப்சைடில் வந்து நம்மளுக்கு இருபத்தஞ்சாயிரத்தி சாரி இருபத்தி ஆறாயிரத்தி ஐம்பது நம்மளுக்கு அப்சைடில் லெவல் இருக்குது. ஏன்னா ரவுண்டாக தான் மார்க்கெட் ஒர்க் ஆகும், ரவுண்ட் ஃபிகராக தான் மார்க்கெட் ஒர்க் ஆகும் ரவுண்ட் நம்பருக்கு. அதுக்குன்னு அது தொட மாட்டாங்களான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக தொடுவாங்க. ஆனால் நீங்கள் எந்த இது எடுத்து பார்த்தாலுமே வந்து உங்களுக்கு ரவுண்டில் தான் வந்து ஒரு ஃபிஃப்டிலாக இருக்கட்டும், இல்லை ஏதாச்சும் ஒரு நம்மளுக்கு கால்குலேஷன் பண்ணுறதா இருக்கட்டும், எப்படி பார்த்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரவுண்டாக தான் அதை கிளியர் பண்ணி வைப்பாங்க மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும். சரியா? நாளைக்கு அப் சைடில் லெவல் சொல்லியாச்சு. அதே போல் டி கீழே டவுன் சைடில் வந்தாலும் five minutes candle break out பண்ணி கீழே இறங்கி வந்தாலும் ஆல்ரெடி நம்ம முன்னாடி சொன்னது தான் எழுநூறு. இது வந்து அந்த முந்நூற்றி ஐம்பது ரெண்டாக டிவைட் பண்ணி நான் இப்போ உங்களுக்கு போட்டு சொல்லியிருக்கேன். ஓகேவா? இந்த எழுநூறுக்கு ஏன்னா இது வரைக்கும் வந்துட்டு திருப்பியும் அகைன் அங்கேருந்து உங்களுக்கு கே ஒரு அப் மூமெண்ட் கொடுக்கறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பும் இருக்குது. ஏன்னா இதுதான் மேனிப்புலேட்னு சொல்கிறது. மார்க்கெட்டில் வந்து இப்படி பண் இப்படி தான் பண்ணுவாங்க, இப்படி தான் மேனிப்புலேட் பண்ணி நம்மளை ஏமாற்றுவாங்க ரீட்டெயிலரை. இன்றைக்கி ஏன் இந்த இதுக்கு வந்து உங்களுக்கு எடுத்தவுடனே அந்த நூற்றி பதினெட்டு பாயிண்ட்டு வந்து கேப்பப் கொடுத்து நூற்றி இருபது பாயிண்ட்டு கேப்பப் கொடுத்து எதுக்காக அங்கேருந்து அவங்க போய் இது பண்ணணும்? ஏன்னா அவங்களுக்கு ஆல்ரெடி ஆர்டர் வந்து ஃபுல் பண்ணி வச்சுருக்காங்க. நம்ம ரீட்டெயிலர் யாருமே இதில் வந்து ப்ராஃபிட் பண்ணிடக்கூடாது அப்படின்ற ஒரே எண்ணம். அந்த ஒரே எண்ணத்தில் என்ன பண்ணியிருக்காங்க, கொண்டு போய் அப்சைடில் அவங்க செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து ப்ராஃபிட் புக் பண்ணி முடித்த உடனே அடுத்தது வந்து ஃபுல்லாக வந்து ஒரு இன்றைக்கி டே ஃபுல்லாமே வந்து உங்களுக்கு ஒரு அந்த ஃபைவ் மினிட்ஸ் கேண்டிலுக்குள்ளேயே ஒரு ஸ்ட்ரகிளோட நிப்பாட்டி வச்சுருக்காங்கன்றது உங்களுக்கு கிளியராக தெரியும் மார்க்கெட்டில். ஓகேவா? நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் தெரியப்படுத்துங்க. எல்லோருமே வந்து நல்லா கற்றுக்கிட்டு அதுக்கப்புறமா ட்ரேட் எடுக்க ஆரம்பிங்க. கண்டிப்பாக எல்லாருமே ஒரு ப்ராஃபிட்டபிள் ட்ரேடராக இருப்போம். ஓகே, thank you for வாட்சிங்.